Okay, time start now. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழில் அதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கே சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி
துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்தை
போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பளிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசு நூத்தி எட்டு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மதுரை மாநகரின் தலை சிறந்த மருத்துவமனையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் எண்ணற்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் அவரது சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மா துணையோடு
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் அண்ணன் ஏ கதிரேசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வழக்கறிஞர் ஏ எம் பாலமுருகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி தெற்கு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அடிங்க, காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்க. வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
சிவகங்கை மாவட்டம் நானூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமராக்கி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் மற்றும் ஏழு காத்த அம்மன் கோவிலுடைய புரளி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
இன்றைய தினம் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் அவர்கள் சார்பாக
வேலூர் மில்கே சிங்கம்மா விடையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர்போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் டேஞ்சர் காலை.
அந்த காலையில் அடக்கியே வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமமைத்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாட்டின் சிறப்பு பரிசாக தமராக்கி ஏ தொல்காப்பிய அழகர்சாமி எம்பிபிஎஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
குமாரண்ணே ஒரு நிமிஷம் வந்துருங்க. குமாரண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா, ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த சாப்பாடு சொல்லுங்க, இந்த சுற்று முடியும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறையிருத்தி கொம்புக்கு இறைவேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வேலூர் நாடு உச்சரிச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கே சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் மயில்ராயன் கோட்டை நாடு
பொங்குண்டுப்பட்டி அமர்நாத நினைவாக பச்சமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர்.
அந்த காலை அடக்கியே வீரோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்களே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் கேடிபி சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது, சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
கிணறு இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைவேர்க்கும் பதினெட்டு கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஒரு சிறியதோர் மாற்றம். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் அவரது உச்சி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை என்பவர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயாரில் இருக்கும் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கே சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொங்குண்டு பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உச்சி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் ஹரிஹரன் ஓவி பிரகாஷ் என்ற கோபிநாத் சார்பாக ஒன்றில் இரண்டால் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களால் நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமராக்கி மண்ணிலே டேஞ்சர் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
தமராக்கி மண்ணுதா எங்க ஊரு?
கலியுக வரத ஏழு அம்மன் அருளால் ஆடுகிறார் தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திமிர் கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஐயப்பன் டே நைட் எம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா உள்ள உட்கார்ந்துருக்கோங்க, எந்திரிங்க. இப்ப நீங்க வெளியில போயிட்டு எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருவாங்க. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வேலூர் நாடு உச்சரச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கே சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏ எம் கதிரேசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏ எம் பாலமுருகன் வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமராக்கி தெற்கு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகானந்தம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமராக்கி ஏ தொல்காப்பி அழகசாமி எம்பிபிஎஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எம் ஹரிகரன் ஓவிய பிரகாஷ் என்ற கோபிநாத் சார்பாக ஐநூத்தி ஒன்று, டே நைட் எம்பி ஐயப்பன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிறநாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான தமராக்கி மண்ணிலே டேஞ்சர் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரோ
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு வதிக்கப் போவது சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
வாழை வெட்டி
வாழை வெட்டி சுண்டிலாம் இருக்கக்கூடாது. விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க, வாழை பிடிக்கிறாங்க.
நீங்க வாழை எவ்வளவு வேணாலும் சமைக்கலாம், வெட்டிய சுண்டி இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்ட வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு காலையில் சிறந்த காலை.
நம்பர் எட்டு பாலை எவ்வளவு சொல்லிட்டீங்க, வெட்டியே சுண்டி எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறான். விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீர வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கே சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்னுண்டு பட்டி அமல்நாடு நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர்கள்.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
அறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கையேற்கும் பதினெட்டு கைகளா?
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்ல போவது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம்.
அழைப்புகளை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மண்ணினுடைய மைந்தர் வி ஜி பி கருணாகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வருகை வரவேற்கப்படுகின்ற. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டு நிமிடம்.
அழைப்புகளை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமகனார் பாஸ்கரன் அம்பலம் அவர்களுடைய தவ புதல்வன்.
மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் பிஜிபி கருணாகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தமராக்கி மண்ணிலே வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
போட்டியா இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சாம்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் சார்பாக
மேலூர் மிக்க சிங்கம்மா துணையோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொங்குண்டுப்பட்டி அமல்நாடு நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மை.